ஒரு மிகப்பெரிய பேரழிவை நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். 465 மரணங்கள். இன்றைக்கு கடைசியாக வெளிவந்த தரவுகளுக்கு புள்ளி விவரத்துக்கு அமைய 465 மரணங்கள் பதிவாகியிருக்கு. இன்னும் ஒரு பக்கம் ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான ஒரு ராஜதந்திர பிரச்சனையாகவும் இது மாறி இருக்கு. பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான ஒரு ராஜதந்திர பிரச்சனையும் இது வந்து ஏற்படுத்தி இருக்கு. இன்றைக்கு என்னெல்லாம் நடந்திருக்கு, இந்த பிரச்சனைகள் எல்லாம் என்னன்றதை இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக தெளிவாக பார்த்துடலாம். இன்றைக்கு கடைசியாக வெளிவந்திருக்கிற அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட புள்ளி விவரத்துக்கு அமைய இதுவரைக்கும் 465 மரணங்கள் உறுதி செய்யப்பட்டிருக்கு. 366 பேர் காணாம போயிருக்கிறாங்க. என்ன நடந்தது, எங்க இருக்கிறாங்கன்ற எந்த விதமான தகவலும் தெரியாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி சில இடங்கள்ல வந்து தொடர்பாடல் துண்டிக்கப்பட்டிருக்கு. 4.5 லட்சத்துக்கும் அதிகமான குடும்பங்களை சேர்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதிகமாக பாதிக்கப்பட்ட இடங்கள் புத்தளம், பதுளை, கண்டி, நுவரெலியா, கொழும்பு இந்த மாவட்டங்கள் அதிகமான பாதிப்பை எதிர்நோக்கி இருக்கு. கண்டி மாவட்டத்தில் 118 மரணங்கள், பதுளையில் 83 மரணங்கள், நுவரெலியாவில் 89 மரணங்கள் சொல்லி பதிவாகியிருக்கு. 783 வீடுகள் முற்றா சேதமடைஞ்சிருக்கு, முற்றா அழிவடைஞ்சிருக்கு. இது அரசாங்கத்தினுடைய உத்தியோகபூர்வமான புள்ளி விவரம் மட்டும்தான். 31,000க்கு அதிகமான வீடுகள் பகுதி அளவில் சேதமடைஞ்சிருக்கின்ற புள்ளி விவரமும் இன்னைக்கு கடைசியாக வெளியிடப்பட்டிருந்தது. வீடுகளை சுத்தம் செய்யறதுக்குன்னு சொல்லி அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்டிருந்த 10,000 ரூபான்றது 15,000 ரூபாய் அதிகரிக்கப்பட்டு இனி 25,000 ரூபாய் கொடுக்கப்படும் சொல்லி ஒரு அறிவிப்பு அரசாங்கத்தால் வெளியிடப்பட்டிருக்கு. ஜனாதிபதியினுடைய அறிவுறுத்தலுக்கு அமைய இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு. இதுக்காக 750 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே வரவு செலவு திட்டத்தில் அனர்த்தங்களை எதிர்கொள்றதுக்குன்னு சொல்லி 30 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த பணத்திலிருந்து இந்த பணம் பயன்படுத்தப்படும். பணம் சம்பந்தமான எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாதுன்னு சொல்லி ஏற்கனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அறிவிச்சிருந்தார். இன்றைக்கு நிதி அமைச்சினுடைய செயலாளரும் அதே மாதிரியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். மேலதிகமா பணம் தேவைப்படுமா இருந்தா கூட அதை தர்றதுக்கும் நாங்க தயாரா இருக்கிறோம் சொல்லி அரசாங்கம் சார்பா தொடர்ச்சியா அறிவிக்கப்பட்டிருக்கு. ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான ஒரு ராஜதந்திர பிரச்சனையும் இது உருவாக்கி இருக்கு. இலங்கைக்கு பல நாடுகளும் தொடர்ச்சியான உதவிகளை செய்து கொண்டிருக்கு. குறிப்பா பல நாடுகள் குறிப்பிட்டு சொல்றதா இருந்தா ஜப்பான், சீனா, இந்தியா, பாகிஸ்தான், மாலைதீவு, அமெரிக்கா, ஆஸ்திரேலியான்னு சொல்லி எல்லா நாடுகளும் எந்த விதமான வித்தியாசமும் இல்லாம தங்களால முடிஞ்ச உதவிகளை வந்து எல்லா நாடுகளும் செய்து கொண்டிருக்கு. இன்றைக்கும் கூட ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய இரண்டாவது பொருட்களை ஏற்றின இரண்டாவது சிறப்பு விமானம் இலங்கைக்கு வருகை தந்திருந்தது. ஜப்பானுடைய மீட்பு குழு இலங்கைக்கு வருகை தரும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இந்த மாதிரி எந்தெந்த நாடுகள் எப்படியான உதவிகளை செய்திருக்குன்னு சொல்லி இன்னைக்கு ஜனாதிபதி ஊடக பிரிவாளர் ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருந்தது. அதுல தனித்தனியே சுட்டி காட்டப்பட்டிருந்தது. ஏற்கனவே இலங்கைக்கு வந்திருந்த இந்தியாவினுடைய ரெண்டு கப்பல்கள், உதயகிரி சொல்லப்படுற கப்பலும் INS Vikrant சொல்லப்படுற கப்பல்ல இருந்து பொருட்கள் முதல் கட்டமாக கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த கப்பல்ல இருந்த விமானங்களை பயன்படுத்துறதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தது. இது தவிர 80க்கும் அதிகமான மீட்பு குழுவை சேர்ந்தவர்கள் இந்தியாவிலிருந்து விசேடமாக அனுப்பி வைக்கப்பட்டிருந்தாங்க. இந்த மாதிரியான தொடர்ச்சியான உதவிகள் எல்லா நாடுகளாலையும் கொடுக்கப்பட்டு வருது. ஆனா ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான ஒரு பிரச்சனையாகவும் இது மாறி இருக்கு. குறிப்பா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான ஒரு புது பிரச்சனையை இது வந்து ஏற்படுத்தி இருக்கு.
இந்தியாவினுடைய வான்பரப்பை பயன்படுத்துறதுக்கு பாகிஸ்தானுக்கு அனுமதி கிடையாது. ஏற்கனவே ரெண்டு நாடுகளுக்கும் இடையில இருக்கிற பிரச்சனையை வந்து புதுசா சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இதுக்கான அனுமதி கேட்கப்பட்டிருந்தது. அந்த அனுமதி உரிய முறையில கிடைக்கவே இல்லைன்னு சொல்லி ஆரம்பத்தில் பாகிஸ்தான் தரப்பால ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. 60 மணித்தியாலங்களை நாங்க காத்து கொண்டிருக்கிறோம், எந்த விதமான அனுமதியும் இதுவரைக்கும் கிடைக்காம இருக்குன்னு சொல்லி முதல்ல ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. அதுக்கு பதில் சொல்ற மாதிரி நேற்று இந்தியாவினுடைய வெளியுறவு அமைச்சினுடைய ஒரு பேச்சாளர் ஒரு விஷயத்தை இந்திய ஊடகங்களுக்கு குறிப்பிட்டிருந்தார். நேற்றைய நாள்ல பகல் 1 மணி மாதிரி இந்த விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது, அனுமதி கேட்கப்பட்டிருந்தது. ஒரு சில மணித்தியாலங்களுக்குள்ளேயே அதை பரிசீலனை செய்ததுக்கு பிறகு நேற்று பின்னேரம் 5:30க்கு அதுக்கான அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தது. உடனடியாக அந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது என்ற மாதிரி நேற்றைய நாள்ல அவர் குறிப்பிட்டிருந்தார் என்ற செய்திகளும் இன்னைக்கு காலையிலிருந்து அதிகம் பரபரப்பா பேசப்பட்டிருந்தது. அப்படியான ஒரு சந்தர்ப்பத்திலையும் திரும்ப பாகிஸ்தானால குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. ஒரு வழி போக்குவரத்துக்கு மட்டும்தான் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. பாகிஸ்தான்ல இருந்து இந்திய வான்பரப்பை பயன்படுத்தி கொண்டு இலங்கைக்கு பாகிஸ்தான் விமானங்கள் பயணம் செய்ய முடியும். ஆனா திரும்புறதுக்கான அனுமதி கிடையாது. இது வந்து இடையூறு ஏற்படுத்தி இருக்கு, வேணும்னு சொல்லி இந்தியா இந்த மாதிரியான தடை ஏற்படுத்தி இருக்கின்ற மாதிரி பாகிஸ்தானால ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை வந்து இந்தியா நிராகரிச்சிருக்கு. இதுல எந்த விதமான உண்மையும் கிடையாது. முழுமையான தேவையான எங்களால முடிஞ்ச அளவுல இலங்கைக்கு உதவி செய்யறதுக்கான சகல வழிகளையும் உதவி செய்யறதுக்கான முயற்சிகளை நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் போலியானது என்று சொல்லி இந்தியாவால் இன்றைக்கும் ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. இலங்கையில் இருக்கிற எதிர்க்கட்சிகள் கூட சில குற்றச்சாட்டுகளை சுமத்தி இருந்ததை பார்க்க முடிஞ்சது. ராவல்பிண்டியில இருந்து இலங்கைக்கு விமானங்கள் வர்றதா இருந்தா 4.5 மணித்தியாலங்கள் பயணம் செய்ய வேண்டியிருக்கும். வெறும் 6 மணித்தியாலங்களுக்கு மட்டும்தான் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்திய அரசாங்கத்தோட இலங்கை அரசாங்கம் பேச்சுவார்த்தை நடத்தணும் என்ற மாதிரி எதிர்க்கட்சிகளும் சில குற்றச்சாட்டுகளை சுமத்தி இருந்ததை பார்க்க முடிஞ்சது. ஆனா இந்தியா தரப்புல இருந்து தெளிவா சொல்லப்பட்டிருக்கு, சகல வழிகளையும் இலங்கைக்கு உதவி செய்யறதுக்கு நாங்கள் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே கோரப்பட்ட அனுமதி பாகிஸ்தானுக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி இந்தியா தரப்பால் ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருந்தது. இன்னும் ஒரு பக்கம் பாகிஸ்தான் மேல சுமத்தப்படுற முன்வைக்கப்படுற ஒரு விமர்சனம் என்னன்னு சொன்னா, பாகிஸ்தானாலையும் பெருந்தொகையான உதவி பொருட்கள், நிவாரணப் பொருட்கள் வந்து கொடுக்கப்பட்டு வருது. ஒரு கப்பல்ல இருந்த பொருட்கள் முதல் கட்டமா கொடுக்கப்பட்டிருந்தது. அதனுடைய ஒரு சில புகைப்படங்கள் வெளிவந்திருந்தது. அந்த போட்டோஸை பார்க்கிற நேரத்தில் அதுல இருந்த பொதிகள்ல வந்து காலாவதி திகதி 2024 சொல்லி குறிப்பிடப்பட்டிருந்தது. காலாவதியான பொருட்களை தான் இலங்கை மக்களுக்கு பாகிஸ்தான் அரசாங்கம் கொடுத்து கொண்டிருக்கின்ற மாதிரியான கடுமையான விமர்சனங்கள் சோசியல் மீடியால முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்திய ஊடகங்கள்லையும் இது ஒரு செய்தியா வந்து அதிகம் பேசப்பட்டிருந்தது. இன்னைக்கு இலங்கை சேர்ந்த ஒரு பிரபல ஊடகத்தினுடைய செய்தி ஆசிரியர் வந்து தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்துல இது சம்பந்தமான ஒரு தெளிவுபடுத்தல போட்டிருக்கிறாங்க. பாகிஸ்தானுடைய விமானப்படை, இந்த கடற்படை சொல்லி இருக்காம ஒரு தெளிவுபடுத்தல கொடுத்திருக்காம, அதுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிற பொதிகள், அந்த பேக்ஸ் மட்டும்தான் பழையது. அது கப்பல்ல வந்து ஏற்கனவே ஒரு இடத்துல இருந்தது. கப்பல்கள் நீண்ட காலம் பயணம் செய்யும்ன்றது எங்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையில வந்து நீண்ட காலத்துக்கு முதல்லயே ஒரு இடத்துல இருந்த பேக்ஸ் அவசர தேவைக்குன்னு சொல்லி நாங்க பயன்படுத்தி இருக்கிறோம். அதுக்குள்ள இருக்கிற பொருட்கள், அத்தியாவசியமான உணவுப் பொருட்கள் பழையது கிடையாது, புதிய பொருட்களை தான் நாங்கள் இலங்கை மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த செய்திகள் எந்த விதமான உண்மையும் கிடையாதுன்னு சொல்லி பாகிஸ்தானுடைய கடற்படையால ஒரு தெளிவுபடுத்தல் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி இலங்கையினுடைய ஒரு பிரபல ஊடகத்தினுடைய பிரதம செய்தி ஆசிரியர் வந்து தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்துல போட்டிருந்தாங்க. ஆனா அந்த ஊடக நிறுவனத்துல இது ஒரு செய்தியா பேசப்படல. அதுக்கான காரணம் என்னன்றதும் தெரியாது. அந்த போட்டோ இன்றைக்கு சமூக ஊடகங்கள்ல பரவி கொண்டிருக்கிற போட்டோன்றது இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம், இலங்கையில் இருக்கிற இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தால் வெளியிடப்பட்ட ஒரு போட்டோ. இந்த மாதிரியான விமர்சனங்களுக்கு இலங்கை அரசாங்கம் சார்பாவோ இல்லாட்டி பாகிஸ்தானுடைய கடற்படை சார்பாவோ பாகிஸ்தானுடைய உயர்ஸ்தானிகர் ஆலயம் சார்பாவோ இதுவரைக்கும் உத்தியோகபூர்வமான ஒரு தெளிவுபடுத்தல் விடுக்கப்படலை என்றதையும் இதுல வந்து ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு. இந்த மாதிரியான ஒரு சம்பவம் இன்றைக்கு அதிகம் பேசப்பட்டிருந்தது. இதே நேரத்துல எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் சிலர் வந்து இன்றைக்கு ஒரு சில இடங்களுக்கு போயிருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா கண்டி மாவட்ட செயலாளரோட ஒரு சந்திப்பு நடத்தப்பட்டிருக்கு, ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கு. கம்பள நகரம் சம்பந்தமா, கம்பள பிரதேசம் சம்பந்தமா இன்றைக்கு அதிகமான செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கு. சில இடங்கள்ல தொடர்பாடல் வசதிகள் இல்லாம இருந்தது. கம்பளையில மட்டும் 1000க்கும் அதிகமான மரணங்கள் பதிவாகி இருக்கின்ற செய்தியில எந்த விதமான உண்மையும் கிடையாது, இது போலியான ஒரு தகவல் என்று சொல்லி கண்டி மாவட்ட செயலாளர் இன்றைக்கு எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு ஒரு தெளிவுபடுத்தல செய்திருக்கிறார். நாட்டை வளம நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கான முயற்சிகள் தொடர்ச்சியா முன்னெடுக்கப்பட்டு வருது. சில இடங்கள்ல போக்குவரத்தை சீர் செய்யறதுக்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்படுது. சில இடங்கள்ல இருந்து பொதுமக்கள் வெளியேறி இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில சில இடங்கள்ல திருட்டு சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. இவங்களுக்கு எதிராக கடுமையான தண்டனை பெற்றுக் கொடுக்கப்படும், ஆயுள் தண்டனை வரைக்கும் இவர்களுக்கான சிறை தண்டனை விதிக்கப்படலாம் சொல்லி போலீஸ் ஊடக பேச்சாளர் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். பொதுமக்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லா இடங்களிலையும் போலீஸ் தரப்பு பாதுகாப்பு பலப்படுத்துறதுக்கான, பாதுகாப்பு கொடுக்கிறதுக்கான நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற மாதிரியும் போலீஸ் ஊடக பேச்சாளரால் சொல்லப்பட்டிருந்தது. 7 பரீட்சைகள் ஒத்தி வைக்கப்பட்டிருந்தது. ஜனவரி மாதம் உயர்தர பரீட்சைகள் நடத்தப்படும் என்ற ஒரு அறிவிப்பு இன்றைக்கு வெளிவந்திருக்கு. ஏற்கனவே திட்டமிட்ட மாதிரி வெள்ளம் மண் சரிவு ஏற்படாத பிரதேசங்களில் இருக்கிற பாடசாலைகள் 16ஆம் தேதி ஆரம்பிக்கப்படும். மற்ற இடங்களில் இருக்கிற பாடசாலைகள் ஆரம்பிக்கிறது சம்பந்தமா எதிர்வரும் நாட்களில் ஒரு தீர்மானம் எடுக்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. மின் கட்டணத்தை செலுத்தாத நபர்கள் சம்பந்தமா மின்சார இணைப்பு துண்டிக்கப்படாது என்று சொல்லி இலங்கை மின்சார சபையால் ஒரு வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கு. வெள்ளம் மண் சரிவு அனர்த்தத்தை கருத்தில் கொண்டு இந்த மாதிரியான ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு. இவ்வளவு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. 465 மரணங்கள் பதிவாகி இருக்கு. இப்படியான ஒரு பேரழிவை நாங்கள் சந்திச்சிருக்கிற சந்தர்ப்பத்திலையும் கூட சில இடங்கள்ல வந்து கொலை சம்பவங்கள் பதிவாகுது. போதைப்பொருள் கடத்தல் சம்பவங்கள் தொடர்ச்சியா பதிவாகி வருது. யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில ஒரு நபர் துரத்தி துரத்தி வெட்டி கொலை செய்யப்பட்ட ஒரு சம்பவம் ஞாயிற்றுக்கிழமை பதிவாகி இருந்தது. இந்த குற்றச்சாட்டு சம்பந்தமா 6 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. 2 குழுக்களுக்கு இடையிலான மோதல் தான் இதுக்கான காரணம் என்றது ஊடகங்களில் பேசப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். சில மாதங்களுக்கு முதல்ல எதிர்குழுவை சேர்ந்த ஒரு நபர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். சிறையில தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற அந்த நபருடைய வழிகாட்டலுக்கு அமையதான் இந்த கொலை சம்பவம் நடத்தப்பட்டிருக்காம். அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் 6 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த 6 பேரும் 20 தொடக்கம் 25 வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் என்ற ஒரு செய்தியும் வெளிவந்திருக்கு. இதனிடம் ஊழல் விசாரணை ஆணைக்குழு இந்த வெள்ளத்துக்கு மத்தியிலேயும் தங்கட செயற்பாடை வந்து வளம மாதிரி முன்னெடுத்து வருது. நேற்றைய நாளிலையும் சமல் ராஜபக்ச கூப்பிட்டு விசாரிக்கப்பட்டிருந்தார். நிதி தூய்தாக்கல் குற்றச்சாட்டின் அடிப்படையில் சில நபர்களுக்கு எதிரான விசாரணைகள் வளம மாதிரி முன்னெடுக்கப்பட்டு வருது. சிபி ரத்நாயக்க, முன்னாள் அமைச்சர் சிபி ரத்நாயக்க இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். நிதி தூய்தாக்கல் குற்றச்சாட்டின் அடிப்படையில், மோசடி செய்திருக்கிறார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர் இன்றைக்கு கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதுக்கு பிறகு 16ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார் என்ற ஒரு செய்தியும் இன்றைக்கு வெளிவந்திருந்தது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பதிவாகி இருக்கிற முக்கியமான இந்த வெள்ளம் மண் சரிவு சம்பந்தமா பதிவாகி இருக்கிற சம்பவங்கள் என்றது இதுதான். உறுதிப்படுத்தப்பட்ட புள்ளி விவரம் என்றது 465 மரணங்கள் இதுவரைக்கும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஒரு கிராமத்தில் இருந்து 31 மரணங்கள் பதிவாகி இருந்தது. கண்டி நெலும்மல என்ற கிராமத்துல 13 குடும்பங்களை சேர்ந்த 31 பேருடைய சடலங்கள் மீட்கப்பட்டிருந்தது. இந்த மாதிரியான பல சம்பவங்கள் பல இடங்கள்லையும் பதிவாகி வருது. நாடே மிகப்பெரிய ஒரு பேரழிவை சந்திச்சிருக்கு. 465 மரணங்கள் பதிவாகி இருக்கு. நூற்றுக்கணக்கானவர்கள் காணாம போயிருக்கிறாங்க. இந்த பேரழிவுல இருந்து மீண்டு வர்றதுக்கு நீண்ட காலமாகலாம். சர்வதேச நாடுகளினுடைய ஒத்துழைப்பு தொடர்ச்சியா கிடைச்சு கொண்டிருக்கு. இலங்கையில இருக்கிற பாதுகாப்பு துறையா இருக்கலாம், அரசாங்கமா இருக்கலாம், அரசு துறையா இருக்கலாம், இல்லாட்டி சாதாரண பொதுமக்களா இருக்கலாம், எல்லாருமே ஒற்றுமையா செயற்பட்டு கொண்டிருக்கிற ஒரு காலகட்டமா இது மாறி இருக்கு. இந்த பேரழிவுல இருந்து நாங்க விரைவா மீண்டு வரணும் என்றதுதான் எல்லாருடைய பிரார்த்தனையும் கூட. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.